நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கணுமா அப்படின்னா தீபம் ஏற்றுற நேரம் கூட வந்து நமக்கு சரியாக இருக்கணுங்க. தீபம் ஏற்றுற நேரம் வந்து தவறாக போச்சு அப்படின்னு சொன்னால் அதுவே சில நேரம் வந்து வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகளாக மாறி வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு ஆன்மீக தகவலை முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தீபம் வந்து நம்ம எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் மறைகிறதுக்கு முன்னாடி, அதாவது வந்து 5:30லேருந்து 6:30க்குள்ளே வந்து ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து நல்ல சக்தியை உள்ளே கொண்டு வரும், நல்ல சக்திகள் நிறைந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து சூரியன் முழுசாக மறைஞ்சதுக்கப்புறமா நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து இருளோடு சேர்ந்து நிறைய பிரச்சனைகளையும் நமக்கு கொண்டுட்டு வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே வந்து அந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் அதுதான் நம்ம வாழ்க்கையை வந்து வளமாக்கும், நம்ம வீட்டை வந்து தெய்வ சக்தியால் பாதுகாக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாம் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆளை பிடிக்கணும்.